ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணனுடைய கடாட்சத்தாலும் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் இந்த ஜூமில் நான்கு வருடங்கள் கம்ப்ளீட்டாக முடிந்து ஐந்தாவது வருடத்தில் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். இதில் ஸ்ரீமத் பாகவதத்தை அடியொற்றி எழுதப்பட்ட ஸ்ரீமன் நாராயண பத்த பட்டத்திரியால் தன்னுடைய வாதரோக நிவர்த்திக்காகவும் உலக க்ஷேமத்திற்காகவும் எழுதப்பட்ட ஸ்ரீமன் நாராயணீயம் அனுபவிச்சுருக்கோம். இதில் தொண்ணூற்றி மூன்றாவது தசகம் குருக்களிடமிருந்து ஆச்சாரியர்களிடமிருந்து கற்க வேண்டியதை வர்ணிக்கும் தசகம். இதில் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து அப்படிங்கிறது எத்தனை ஆச்சாரியர்கள்னு சொல்கிறேன். அதாவது இருபதுக்கும் மேற்பட்ட நம்ம லைஃப்பில் எடுத்தோம்னா டெய்லி லேர்னிங் தான், தினந்தோறும் கற்றுக்கொள்ளது தான். எதை பார்த்தாலும் கற்றுக்கொள்ளுதல், எதுவாக இருந்தாலும் நமக்கு அது ஒரு லேர்னிங் தான். அதுக்கு ஒரு விடையே கிடையாது, நிறுத்தமே கிடையாது. எல்லா இடத்திலும் நாம் தின தினந்தோறும் கற்றுக்கொண்டிருத்தல். அதாவது இந்த நம்முடைய மனம் வாக்கு காயத்தாலும் பஞ்ச இந்திரியங்களாலும் கர்ம இந்திரியங்களாலும் ஞானேந்திரியங்களாலும் நாம் பார்ப்பதையெல்லாம் கேட்பதையெல்லாம் எப்படி நம்முடைய ஞானத்தால் நம்மை மேம்படுத்தி கொள்ள முடியும். வெரி சிம்பிள், அவ்வளோதான். எல்லாத்தையும் பார்க்குறோம், அதில் எது நல்லது எது கெட்டது எது மேன்மையானது என்பதை நாம் அறிந்து உணர வேண்டும். அதை எப்படி பிரிக்கிறது? எல்லாருமே நம்முடைய ஆச்சாரியர்கள் தான். என்னென்ன அதில் இருக்குது, என்ன தோஷங்கள் இருக்குது, என்னென்ன ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது, என்னென்ன மைனஸ் பாயிண்ட் இருக்குது, இதை பற்றி தான் இந்த தசகத்தில் நாராயண பட்டத்திரி ரொம்ப அருமையாக விளக்கியிருக்கார். பார்க்கலாம். பந்து ஸ்நேகம் விஜஹ்யாம் தவஹி கருணையா துவயி உபாவேஷிதாத்மா சர்வம் ஜக்த்வா சரேயம் சகலமி ஜகத் வீக்ஷ மாயாவிலாசம் நாதாத்வாத் பிராந்தி ஜன்யாத் சதி கலு குணதோஷ அபோத விதிர்வா வியாசேதோ வாகதம் தௌத்வயி நிஹித மதேர் வீத வைஷம்ய புத்தே. அதாவது எல்லாமே தவ கருணையாகி, தங்களுடைய கருணையினால் தான், வேற ஒண்ணுமே கிடையாது. அவனருளால் அவன் தாழ் வணங்கி. நம்மகிட்ட ஒண்ணுமே கிடையாது சுவாமி. நம்ம எதுவுமே கத்துண்டு பிறக்கலை, எதையுமே தெரிஞ்சுண்டு ஒரு விஷயத்தை நம்ம செய்யலை, எல்லாமே அவன் கொடுத்ததுதான். அவன் இந்த மெய் வாக்கு காயம் கண்ணு காது மூக்கு உடம்பு உயரம் நிறம் கருப்பு வெள்ளை எல்லாமே அவன் கொடுத்ததுதான். அதுல அப்போனா நமக்கு கர்மாங்கிறது ஒன்று இல்லவே இல்லையா? இருக்கு இருக்கு இருக்கு. கர்மா நிச்சயமா இருக்கு. அந்த கர்மாவை நாம் எந்த அளவுக்கு செய்தோமோ இந்த காம்பினேஷன் அவ்வளவுதான். அந்த ஃப்ரீக்குவன்சின்னு சொல்றா இல்லையா, நம்ம இப்போ இருக்கிறதுல வேவ்ஸ் ஃப்ரீக்குவன்சி, அந்த மாதிரி இந்த காம்பினேஷன்ல அது எங்கே போய் ஜெல்லாறுது அப்படிங்கிறது தான் சொல்றாரு. தவ கருணையாக எல்லாமே தங்களுடைய கருணை தான். இதுல பந்துக்களிடத்தும் ஸ்நேகத்தை விடுவேனாக அப்படிங்கிறார். பந்துக்களிடத்திலிருந்தும் ஸ்நேகத்தை விடுவேனாக.
அதாவது நம்மகிட்ட அட்டாச்மெண்ட் ரொம்ப ஜாஸ்தி. என்னுடைய சிஸ்டர், என்னுடைய பிரதர், என்னுடைய சகோதரன் சகோதரிகள், எனக்காக உயிரையே விட துணிஞ்ச நண்பர்கள், இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்கோம். அதிலேருந்தும் நான் வெளியில வர வேண்டும். பந்துக்களிடத்தில் இருக்கும் சிநேகத்தையும் விடுவேனாக. சரி, விட்டா என்ன பண்றது? அடுத்தது இதை விட்டுறேன் சுவாமி. அடுத்தது மனம் எங்கேயாவது போகணும் இல்லையா? தங்களிடத்தே மனத்தை செலுத்தேவனாய். இப்ப நான் எல்லாத்தையும் விட்டுறேன், விட்டுட்டு உங்ககிட்ட மனத்தை செலுத்துறேன். என்னுடைய மனம், வாக்கு, காயம் இது எல்லாமே உன்னை சார்ந்து இருக்க வேண்டியது. உன்னிடம் நான் மனத்தை செலுத்தி செலுத்தினால் என்னாகும்? அடுத்தது இங்கு இருக்கக்கூடிய நாம் எதிர்கொள்ளக்கூடிய நாம் சேர்த்து வைத்திருக்கிற உலகம் அனைத்துக்கும் மாயா கல்பிதம் என்று அறிந்து, இந்த உலகத்துல எல்லாமே மாயை, எதுவுமே உண்மை இல்லை, எல்லாமே மாயை தான், அனைத்தும் மாயை. நாம் பார்க்கிறது கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய் அப்படின்னு சொல்ற மாதிரி எல்லாமே மாயை. இதில் எதுவுமே உண்மை இல்லைன்னு சொல்லிட முடியாது. மாயை, அந்த தத்துவத்தை நம்மால் உணர முடியவில்லை. அந்த தத்துவம் அவனால் எல்லாத்தையும் உபேஷித்து சஞ்சரிப்பேனாக அப்படின்னு அடுத்த ஒரு வார்த்தை சொல்ற. சர்வ வியக்துவா ஷரேயம், எல்லாத்தையும் நான் உபசரித்து அதன்படி நடப்பேனாக, எதையுமே உபேஷித்து நடப்பேனாக, எதையும் நான் கண்டு கொண்டனும் கண்டு கொண்டு அதன் வழி நான் நடப்பேனாக. ஏன்னா இந்த உலகத்துல தான் நம்ம இருந்தாகணும். இந்த உலகத்தை ஸ்டாண்டர்டாக வச்சுக்கிறோம். இந்த உலகத்துல என்னென்ன நல்லது நடக்கிறது, என்னென்ன கெட்ட, நம்ம சுற்றி நடக்கக்கூடியது அத்தனையும் பார்த்துக்கிறோம். அதுலேருந்து நாம் எடுத்துக்கணும், அதுலேருந்து ஏற்றுக்கொண்டு அதன் வழி நான் நடப்பேனாக அப்படின்னு சாதிக்கிறார். அடுத்து சொல்றார், இப்போ அதன் வழி நடக்கணும்னா இதில் டிவியேஷன் இருக்கே சுவாமி, அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கே சுவாமி அப்படின்னுவா இல்லையா? அது எதனால் ஏற்பட்டது? பிரம்மத்தினால் ஏற்பட்ட பேதம், பிரம்மத்தினால் ஏற்பட்ட பேதம், குணதோஷத்தினால் ஏற்படக்கூடிய ஞானம் அப்படிங்கிறார். இந்த பேதம் அப்படிங்கிறது எது பிரித்து அளவுது? ஞானம் இல்லையா? அந்த பேதத்தை, குணதோஷங்கள் இருக்கக்கூடிய பேதத்தை பிரித்து ஆளக்கூடியது, நமக்கு உணர்த்தக்கூடியது ஞானம். ஸோ நம்ம படிக்கணும், அடுத்தது தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சதை பகுத்து அறியணும் அப்படிங்கிறார். பகுத்தறிவு அதுதான், பிரித்து பார்க்கும் தன்மை. சரி, இருக்கும் பொழுதல்லவோ விதியாவது நிஷேதமாவது ஏற்படுகிறது அப்படிங்கிறார். சதி கலு விதிகி வா வியோசது வா இல்லையா? அதாவது இதெல்லாம் சொல்லுவா இல்லையா, விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னுவா. விதியா நிஷேதமா என்ன இது நடக்கிறது? நம்ம விதிப்படி நடக்கிறதா, நம்முடைய கர்மாப்படி நடக்கிறதா, அதுவா நடக்கிறதா, எதுன்னே புரியலையே புரியலையே சுவாமி. நம்ம கர்மாப்படி நடக்கிறதுன்னு எடுத்துக்க முடியல, அதுவா நடக்கிறதுன்னு புரிஞ்சிக்க முடியல. ஏன்னா எல்லாமே மாயை, எல்லாமே உன்னால் நடக்கப்படுகிறது, நடத்தி வைக்கப்படுகிறது. ஸோ இதில் என்ன அல்டிமேட் ஆகணும்? இதெல்லாம் தெரிஞ்சுண்டு உழண்டுண்டு இருக்கிறத விட தங்களிடை மனத்தை செலுத்தியவனும், எது உங்களிடத்தை நான் மனத்தை செலுத்தக்கூடியவனாக இருக்க வேண்டும். எல்லாத்தையும் நான் புரிஞ்சுன்னுட்டேன், உணர்ந்துட்டேன். கடைசியில் ஒன்றுமே இல்லை, எங்கேருந்து வரோன்னு தெரியாது, எங்கே போக போகிறோன்னு தெரியாது, எப்படி இருக்கோன்னு புரியாது, நாளைக்கு என்ன நடக்கணும்னு நம்மளால உணர முடியாது. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது? இவை அனைத்தும் மாயேன்றதை உணர்ந்துட்டேன். அதனால தாங்கள் தான் என்னை படைத்தது, அதனால தங்களிடம் மனத்தை செலுத்துவது ஒன்றுதான் எனக்கு ஏற்றது அப்படிங்கிறத அவ் வித்தின் எங்கனம் உண்டாகும் அப்படிங்கிறார். இந்த கதம், அதாவது வைஷம் புத்தியற்றவனுக்கு ஒரு குணம். சரி, இதெல்லாம் ரைட்டு, ஆனாலும் இந்த சஞ்சலம்னு வந்து பண்ணிகிட்டே இருக்கே சுவாமி, அது எப்படி போக்குறது? இந்த சஞ்சலம்னு வருது, இதெல்லாம் அறிவு எனக்கு சொல்றது எல்லாம் கரெக்டு தான். எனக்கு பெரியவாளும் சொல்லி வச்சிருக்கா, அப்பா அம்மா டெய்லி சொல்றா, இதை செய்ய அதை செய்யாத, அதை செய் இதை செய்யாதன்னு. ஆனாலும் என்னமோ ஒன்று இடிக்கிறதே சுவாமி, அது என்ன பண்றது? இந்த மனம் வந்து திரிஞ்சுட்டே இருக்கு. உன்னையே காணும் மனிதனுக்கு வேண்டுதல் வேண்டாமை ஆகிய இரண்டும் எப்படி உண்டாகும்? எனக்கு எது வேணும் எது வேணாம், எது உண்மை? எனக்கு உண்மைன்னு தோன்றது அவளுக்கு பொய் மாதிரி தோன்றதே, எனக்கு சரின்னு தோன்றது இன்னொருத்தருக்கு தவறுன்னு தோன்றதே சுவாமி, எது கரெக்டு எது நியாயம்? நம்ம தினம் தினம் இதை தானே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதை பட்டத்திரி உணர்ந்து அவர் சொல்றார். அடுத்தது சொல்றார் பாருங்க, க்ஷுத்ருஷ்ணா லோபமாத்ரே சதத கிருததியோ ஜந்தவ சந்தியநந்தாஸ் தேபியோ விஜானவத்வாத் புருஷ இகவரஸ் தஜனிர் துர்லபைவ துர்லபைவ தத்ராப்யாத்மா ஆத்மனஹ ஸ்யாத் சுஹ்ருத் அபி சரிபுர் யஸ்த்வயி ன்யஸ்தசேதாசு தபோசித்தர் உபாயம் ஸ்மரதி சஹி சுஹ்ருத் ஸ்வாத் மைரீவ ஸ்வாத் ம வைரி ததோன்ய ததஹ அந்ய ததோன்ய. அதாவது இதெல்லாம் எங்கேருந்து வருது, என்னென்ன வருது? எனக்கு முதல்ல கார்த்தால ஏந்தாச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சம் சமாளிச்சுடுறேன். அது எவ்வளோ நாள் தான் சமாளிக்க முடியும்? பசின்னு ஒன்று வந்து ஆட்கொண்டு விடுறதே. பசி முதல்ல பசிக்கிறது, அடுத்தது தாகம் எடுக்கிறது. இந்த பசி தாகத்தை தீர்த்து கொள்றதுக்காக என்ன பண்றது? மனசு அலையிறது, எங்க எது கிடைக்கும் அப்படின்னு. இது எனக்கு மட்டும் இல்லை, பிராணிகளுக்கும் இருக்கு, அனைத்து ஜீவராசிகளுக்கும் இருக்கு. இந்த இதுல நான் அதிகமா அலையிறேன். ஏன்னா மற்ற ஜீவராசிகள்லாம் எதை பத்தியும் கவலைப்படாது, மனிதன் தான் எல்லாத்த பத்தியும் கவலைப்பட்டு இருப்பான். கிடைக்கிறது கிடைக்காதது, நம்மளுக்கு தேவை இருக்கிறது தேவை இல்லாதது, எல்லாத்த பத்தியும் கவலைப்படுறது மனுஷன்தான். அதை தான் அவர் சொல்றார், எல்லா பிராணிகளும் கணக்கில்லாம இருக்கு. இந்த உலகத்துல பகுத்தறிவு உள்ளவனாக இருப்பதால் தானே மனிதர் எல்லாம் சேஷ்டம்னு சொல்லப்படுறான். எனக்கு இந்த பகுத்து பிளெஸிங் இன் டிஸ்கைஸ்ன்னு சொல்லுவாளே, அது எனக்கு இருக்கிறதுனால சேஷ்டமா, இல்லாத ஜடம் மாதிரி இருந்துட்டேன்னா பிரச்சனை இல்லையா? அந்த மாதிரி மனிதர் உள்ளே சேஷ்டமா இருக்கேன் நான். என்ன இந்த பகுத்தறியும் தன்மை இருக்கு இல்லையா?
இது செஞ்சா நல்லது, இது செஞ்சா கெட்டது அப்படிங்கிறது பகுத்தறியும் தன்மை இருக்கிறதுனால தான் மனி மனிதன்னு சொல்றான். அதனால தான் நான் சிரேஷ்டமாகவும் இருக்கேன். ஆனால் அந்த சிரேஷ்டத்துல இன்னும் நான் எப்படி என்ன டிஃபைன் பண்ணிக்கிறது, என்ன இன்னும் என்னை மேன்மைப்படுத்திக்கிறது. அந்த மனித ஜென்மம் கிடைப்பதே அரிது, அரிது அரிது மானிடர் ஆதல் அரிது, கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் எடுது அப்படின்னு ஔவையார். அரிது அரிது மானிடர் ஆதல் எடுது. நான் மானிடர் ஆயிட்டேன். என்னன்னா அது சிரேஷ்டம் எனக்கு தெரியறது. மனித ஜென்மம் கிடைச்சுடுத்து. இந்த மனித பிறப்பிலையும் ஆத்மாவே ஆத்மாவுக்கு பந்துவாகவும் சத்ருவாகவும் இருக்கிறது அப்படிங்கிறார் பட்டத்திரி. தத்ர அபி ஆத்மா ஆத்மனஹா சுகிருத்து சுகிருத்து அபி. இந்த ஆத்மாவே ஆத்மாவுக்கு ஆத்மாவாகவும் அதாவது பந்துவாகவும், சத்ரு ரிப்புகு ச ஷாத் சத்ருவாகவும் நண்பனாகவும் பந்துவாகவும் இருக்கு. சுகத் அபி ரிப்பு ச அபி ரெண்டுமே இருக்கு. இந்த ஆத்மா வந்து ஆத்மாவே தானே தனக்கு நல்லதாகவும் கெட்டதாகவும் இருக்கு. எனக்கு புரியவே இல்லையே, இதை பாவிக்கிறதா, இதுதானா, இதுல எந்த ஆத்மாட்ட நான் உங்களை மலத்தை செலுத்துறது? குழப்பம் பாருங்க. நமக்கெல்லாம் இருக்கிற குழப்பம்லாம் போக தத்துவார்த்தங்கள் படித்த ஞானிகளுக்கும் பகவானையே வேண்டிக் கொண்டிருக்கக்கூடிய தவசிகளுக்குமே பலவிதமான அந்த குழப்பங்கள் இருக்கிறதுனால தானே ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைச்சிருக்கு. அவன் நம்மளுக்கு ரிசல்ட்னு சொல்றான் இல்லையா? திரும்ப திரும்ப நாம நினைக்கக்கூடிய அத்தனைக்கும் ரிசல்ட் எழுதி வச்சிருக்கா, எல்லாத்துக்கும் ஆன்சர்ஸ் இருக்கு. ஆனா நாம சிலதுக்கு உணர்றதில்லை, உணர்றது உண்டு, அவ்வளவுதான். அதை சொல்றார், எனக்கு ஆத்மா தங்களிடம் மனதை செலுத்தியவனாய் அப்படிங்கிறார். கடைசியில இந்த ஆத்மாங்கிறத நான் எது நல்லது கெட்டதுன்னு உணர்ந்து நான் அதுலேயே மனத்தை செலுத்தணும். அது எப்படி சுவாமி நல்ல ஆத்மா கெட்ட ஆத்மா ரெண்டுமே உள்ள இருக்குமா அப்படின்னா, நம்ம சரியான உதாரணம் சொல்லணும்னா இப்ப இந்த காலத்துல டெஸ்ட் பண்ணிட்டு சொல்லுவா, கொலஸ்ட்ரால் இருக்கு உங்களுக்கு, நல்ல கொலஸ்ட்ரால் கெட்ட கொலஸ்ட்ரால் ரெண்டுமே இருக்கு. கெட்ட கொலஸ்ட்ரால் அதிகமாச்சுன்னா தான் பிரச்சனை வருது, நல்ல கொலஸ்ட்ரால் அதிகமாச்சுன்னா பிரச்சனை இல்லை இல்லையா? சொல்றாளா இல்லை? இப்போ டாக்டர்ஸ் கொலஸ்ட்ரால் இருக்கு, அதுலேயே நல்ல கொலஸ்ட்ரால் கெட்ட கொலஸ்ட்ரால், அதை தான் முதல்லயே அவர் சொல்லி வச்சிருக்காரு. இந்த ஆத்மாவே தனக்கு பந்துவாகவும் தனக்கு சத்ருவாகவும் இருக்கு. அதுல பந்துவா இருக்கக்கூடிய ஆத்மாவான எடுத்து தங்களிடத்திலே மனத்தை செலுத்த வேண்டும். அந்த செலுத்தணும்னா என்ன பண்ணணும் இல்லையா? சரி, நான் டிசைட் பண்ணிட்டேன் ஒரு காரியம் இதை செய்யணும்னு. அந்த காரியம் செய்யணும்னா நான் என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும்னா உபாயம் தேடணும், வழியை தேடணும் இல்லையா? தாப நிவர்த்திக்கான அந்த தாப நிவர்த்திக்கான உபாயம் தேடணும். உபாயம் தாபோச்சித்தே உபாய உபாயம், அந்த உபாயத்தை நான் ஆலோசிக்க வேண்டும். அதுதான் பந்துவாக இருக்கக்கூடிய ஆத்மா. இந்த எது எனக்கு ஹிதத்தையும் நல்லதையும் தங்களுக்கு இணையாக தங்களை வந்து சேரக்கூடியதாக என்று எது சொல்லுகிறதோ அதுதான் நல்ல ஆத்மா, அதுதான் பந்து ஆத்மா, மற்றதெல்லாம் ஆத்மாவிற்கு சத்ருவே அப்படின்னு சொல்லி இந்த ஸ்லோகத்தை முடிக்கிறார். அடுத்த ஸ்லோகத்துல இப்போ ஒரு டிசைட் பண்ணிடுறார், நல்ல ஆத்மா, இந்த நல்ல ஆத்மாவான நான் என்னென்னலாம் செலுத்தணும், மனதை செலுத்தணும். மனதை செலுத்தணும்னா அதுக்கு என்னென்ன வேணும்? முதல்ல மனதை செலுத்துறதுக்கு முதல்ல பைஃபர்கேஷன் பிரிச்சுக்கணும். மனதை செலுத்த ஆரம்பிச்சோன்னே அடுத்து என்ன வேணும்? தங்களிடம் எனக்கு கருணை வேண்டும், தாங்கள் எனக்கு வழிகாட்ட வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். அடுத்த ஸ்லோகத்தை பாருங்க. தொத்து காருண்யே பிரவிற்த்தே க இவ நகி குரூர் லோகவிருத்தே அவிபூமன் சர்வாக்ர அந்தாபி சர்வாக்ராந்தாபி பூமிர் ந ஹி சலதி தத சத்க்ஷமாம் சிக்ஷயேமம் சிக்ஷயேயம் கிருஹ்ணீயாமீச்ச தத்தத் விஷய பரிச்சயே அபியச சக்திம் சமீராத் வியாப்தத் வஞ்சா மத் ஆத்மனோ மேக குருகு ந குரு வச்சாத் பாது நிர்பேல நிர் நிர்லேபதாச்ச. அதாவது சுவாமி, ஹே பரமாத்மா விமூபன், ஹே பரமாத்மா, தங்களுடைய கருணை சொத்து காருண்யே. இப்ப என்ன வேணும் அதற்கு? தங்களுடைய கருணை வேணும் இல்லையா? முதல்ல ஆழ்வார் சாதிச்ச மாதிரி உன்னுடைய கருணை இருந்தாதான் உன்னை நான் நினைப்பதற்கான வழியே கிடைக்கும். அதற்கு நீ கருணை பண்ணணும். எனக்கு ஞாபகம் இருக்கு, சிந்தனை இருக்கு, ஞானம் இருக்கு, அந்த ஞானத்தினால உன்னை அடையணும்னு தோன்றது. ஆனால் அதுக்கு வழிகாட்டுவதற்கு நீதான் எனக்கு கருணை செய்யணும். உன்னுடைய கருணையினால் என்ன பண்ண, உலக நடத்தையில் யார்தான் குருவாகும் எனக்கு காட்டு. எப்படி எப்படின்னா எனக்கு லேர்னிங் கர்வ்னு இப்போ இந்த காலத்தை சொல்லுவா இல்லையா, நீங்கள் கார்பரேட் ஆஃபீஸ்லாம் போனால் லேர்னிங் கர்வ் லேர்னிங் கர்வ் அப்படின்வா. அந்த லேர்னிங் கர்வை எனக்கு காட்டு. எது எனக்கு லேர்னிங் கர்வ், யாரு தான் குரு எனக்கு, யார் யாரெல்லாம் குரு. இப்போது எடுத்த உடனே சொல்லிடுவா, பொறுமையாக இருக்கணும்னா பூமியை பாரு அப்படின்னுவா. ஏன்னா பூமிக்கு பூமியை மாதிரி பொறுமையாக இருக்கிறது எவ்வளோ பேர் நோண்டுறா, எவ்வளோ பேர் குத்தியை வச்சு கிடப்பாரு, இது பண்ணுறா, ட்ரில் போடுறா, இவ்வளோத்துக்கும் இந்த பூமி மாதா பொறுமையாக இருக்காளே. அந்த மாதிரி எனக்கு யார் யாரெல்லாம் எனக்கு வழிகாட்டுவார்கள், ஏ ஈஷா எனக்கு யார் யாரெல்லாம் வழி வழிகாட்டுவார்கள் அதெல்லாம் சொல்லு. இந்த பூமியானது எல்லோராலும் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது. பூமிகி சர்வ கிராந்தா அபி, எல்லாரும் இந்த பூமியை தான் ஆக்கிரமிச்சுட்டு இருக்கா இல்லையா? ஆனா இந்த பூமி சலிக்கிறதோ எதையாவது கொடுக்கறதுக்கு எதுக்கும் சலிக்கிறதே இல்லை, சலிக்கிறதே இல்லை இல்லையா? அந்த பூமியிடத்திலிருந்து நான் என்ன கத்துட்டேன்? பொறுமையை கற்றுக்கொண்டேன். சத்க்ஷமாம் ததஹ சத்க்ஷமாம் சிக்ஷே சிக்ஷையேயம். நான் சிக்ஷை கற்றுக்கொண்டது என்னது? இந்த பூமியிடமிருந்து அந்த பொறுமையை நான் கற்றுக்கொண்டேன், நல்ல பொறுமையை நான் கற்றுக்கொண்டேன். ஈஷா, ஹே ஈஷா, அந்தந்த விஷயங்கள் இப்ப நான் பொறுமையை கத்துனுட்டேன், ஆனால் எனக்கு என்ன பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்படின்னு சாதிப்பார் திருவள்ளுவர். அது மாதிரி எதையும் நம்ம பார்க்கணும், பற்றில்லாம இருக்கணும். தாமரை இலை தண்ணீர் மாதிரி ஒட்டணும், ஆனா அதுலேயே இருக்கணும். ஒட்டவும் கூடாது, ஆனா அதுல இருக்கணும் இல்லையா? அந்த மாதிரி அந்தந்த விஷயங்கள் சம்பந்தம் ஏற்பட்ட போது பற்றில்லாமல், இல்லை அப்பிரசக்தி, பற்றே இல்லாமல் வாயுவிடமிருந்து கிரகிப்பேனாக. வாயு மூச்சு காற்றிற்கு அது ஏதாவது பற்றிருக்கோ, அதுக்கு எதையாவது பற்றி கொள்கிறதோ. முதல்ல வாயு எடுத்திருக்கார், முதல்ல பூமி. இந்த பூமிங்கிறது பொறுமையாக இருக்கிறத நான் பூமி கிட்டே இருந்து கற்றுறேன். வாயு வாயு கிட்ட எதுவுமே வாயு வந்து பற்றி கொள்வதே கிடையாது, எதையுமே பிடித்து கொள்வதே கிடையாது. அந்த வாயு கிட்ட இருந்து பிடிப்பு இல்லாதவனாக, சம்பந்தமே படுத்தி கொள்ளாதவன. கையை ஏந்திருக்கணும்னா காலை ஊனி ஏந்திருக்கணும், பூமியில் நடக்கணும்னா காலை வச்சு நடக்கணும். ஆனா வாயுவுக்கு ஏதாவது பிடிப்பு இருக்கா பாருங்கோ, இல்லையே. வாயு தான் நம்ம பிடிச்சிரும், வாயு பிடிச்சிருக்கு வாயு பிடிச்சிருக்குன்னுவா இல்லையா? அதனால வாயுவுக்கு பிடிப்பு இல்லை. வாயுவை எதுவுமே பற்றில்லாதவனாக வாயுவை எடுத்துக்கொள்கிறேன் அப்படிங்கிறார். எங்கும் நிறைந்திருக்கும் தன்மை இல்லையா? ஆத்மாவாக எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய தன்மை இருக்கு. ஒன்றில் பற்றில்லாத இருக்கு, எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய தன்மை எது? ஆகாசம். ஒன்றிலும் பற்றில்லாதமை ஆகாசமாகிற குருவினிடந்து எனக்கு விளங்கட்டும். ஆகாசம் நான் ஒரு குருவா ஏத்துக்கிறேங்கிறார். பஞ்சபூதங்கள்ல ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வர்றார். வெளியில் இருக்கக்கூடிய பூதங்கள், அதுல முதல்ல பூமியை சொன்னார், அடுத்தது வாயுவை சொன்னார். இந்த வாயுக்கு மேல இருக்கக்கூடிய ஆகாசம், அந்த ஆகாசமும் எதுவுமே பற்றில்லாமல் இருக்கிறது, அது எனக்கு விளங்கட்டும். அந்த குருவினிடமிருந்து நான் பலவற்றை கற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்றார். அடுத்த ஸ்லோகம் பாருங்க. ஸ்வச்சஸ்யாம் பாவனோ அகம் மதுர உதகவத் வக்னிவ வக்னிவன் வன்மாஸ்ய கிரகாணாம் ஸ்வன் சர்வான் நீனோ அபி தோஷம் தருஷுதம் இவ மாம் சர்வபூதேஷ்வவேயாம் புஷ்டிர்நஷ்டி கலானாம் சசின இவ தனோர் நாத்மதோ ஸ்தீதி வித்யாம் தோயோ திவ்யஸ்த மார்த்தாண்டம் அத அபி சதனுஷ் வேகதாம் தொத்பிரசாதாத். அதாவது இப்போ ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரத்தே அடுத்தது ஜலம் சொல்றார். ஜலம் எப்படி இருக்குமா? தெளிந்த நீரோடைன்னு சொல்றோம். நம்ம ஜலம்னு சொன்ன உடனே தீர்த்தம்னு சொல்ல உடனே அகம் உதகவத்து ஸ்வச்ச, அதாவது தெளிந்த ஜலம், தெளிந்த நீரோடை போல நிர்மலமா, அதுல எதுவுமே பாப்பங்கள் கிடையாது. கங்கை நீர், கோதாவரி, எந்த தீர்த்தத்துக்கும் பாவம் இல்லாதவன், பாபச்சேதனம் செய்யாதவனாக நான் எப்பயும் எப்படி இருக்கணும்? தெளிந்த நீரோடை போல் இருக்கணும். அதே சமயத்தில் ஒரு டேஸ்ட் இருக்கும். அதில் பார்த்தேன்னா மதுரக ஷியாம், ஒரு அழகான டேஸ்ட், மதுரம், மதுராதிபதே அப்படின்ற மாதிரி ஒரு மதுரம், இனிமை இருக்கும். அந்த டேஸ்ட் இருக்கும். எதில்? தீர்த்தத்தில். அதுலேருந்து அதை நான் கற்றுக்கிறேன், பொறுமையை கற்றுக்கிறேன். அடுத்தது அசையாமல் இருக்கக்கூடியது பூமியானது, அதிலேருந்து அந்த பொறுமையை நான் கற்றுக்கிறேன். பல வகையான தொடர்புகள் எதுவும் எல்லாத்தையும் தொடர்பு படுத்தி கொண்டு செல்லக்கூடிய வாயு இருந்தாலுமே எதனிடையுமே தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளாத, ஒட்டி கொள்ளாத இருக்கக்கூடிய வாயுவிடத்திலிருந்து நான் இந்த இடத்துல தான் இருக்கணும், அகலாது அணுகாது தீக்காய் ஒரு போல அடுத்தது வர்றது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய பற்றற்று இருக்கும் தன்மையை காற்றிடமிருந்து கத்துக்கிறேன். வியாபித்துள்ள ஆகாயம் எதனிடமிருந்தும் பற்றுக்கொள்வதில்லை, அதனால ஆகாயத்திலிருந்து கத்துக்கிறேன். இப்படி ஆத்மா எங்கும் நிறைந்தது, பற்றில்லாதது, இதை நான் ஆகாசத்தை கத்துண்டேன். அடுத்தது ஜலம், தெளிந்ததாகவும் இனிமையாகவும் இருக்கு, எப்பயும் தெளிந்ததாக இருக்கணும், கிளாரிட்டி இருக்கணும் சுவாமி, எதுலையுமே ஃபோக்கஸ் இருக்கணும், கிளாரிட்டி இருக்கணும். அடுத்தது ஒரு ஸ்வீட்னஸ், இனிப்பு இருக்கணும். ஸ்வீட்னஸ்னா இனிப்புன்னு அர்த்தம் கிடையாது, அதாவது இனிமையாக பேசக்கூடிய தன்மை. அந்த இனிமைங்கிறது மனசுக்குள்ளேயே இருக்கணும். அப்பதான் அது உதட்டில் வரும், முகத்துல வரும். நம்ம இந்த வள்ளுவனுடைய வாக்கு இருக்கு இல்லையா, அடுத்தது காட்டும் பளிங்கு போல் நெஞ்சம், கடுத்தது காட்டும் முகம் அப்படின்னு ஒரு இது. எல்லாரும் என்ன சொல்லுவா? அடுத்தது காட்டும் பளிங்கு போல் நெஞ்சம், கடுத்தது காட்டும் முகம், அப்படிதானே சொல்லுவா. அப்படி இல்லை, அடுத்தது காட்டும் பளிங்கு, பளிங்குங்கிறது அடுத்ததை காட்டுறது. நெஞ்சத்துல இருக்கே, நீங்க எவ்வளவுதான் சந்தோஷம் இருந்தாலும் சமயத்துல வெளி வெளிக்க காட்டாது, எவ்வளவுதான் இது இருந்தாலும் வெளியில காட்டாது. ஆனா கொஞ்சம் கடுகடுப்பு இருந்துன்னு நெஞ்சம் கடுத்ததுன்னு வச்சுங்களேன், அது அப்படியே மூஞ்சில கொஞ்சம் ஷ்ரிங்க் ஆயிடும் மூஞ்சி, பார்த்தாலே தெரியும். அடுத்தது காட்டும் பளிங்கு போல் நெஞ்சம் கடுத்தது காட்டும் முகம், வேற எங்கேயுமே தெரியாது. முகத்துல கொஞ்சம் ஷ்ரிங்க் அப்படியே சுருங்கிடும் முகம். முகம் விசாலமாச்சு அப்படின்னா சந்தோஷமா இருக்குன்னு அர்த்தம். முகம் சுருங்கிறது அப்படின்னா நெஞ்சம் கடுக்கிறதுன்னு அர்த்தம். அதைத்தான் வள்ளுவன் சொல்றார். அதான் அவர் சொல்றார், என்னுடைய சுவாவம் என்ன பண்ணணுமா, தோஷமற்றவனாக இருக்க வேண்டும், இனிப்பா இருக்கணும் அப்படின்றார். அடுத்தது அக்னி. அக்னி என்ன பண்ணும்? எல்லோ எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக, எல்லாம் அன் எல்லா அன்னங்களையும் பட்சிப்பவனாக, தோஷத்தை கிரகிப்பானாக இருப்பேனாக. எல்லாத்துக்கும் நம்ம தோஷத்துக்கெல்லாம் தோஷ நிவர்த்தி, தோஷ நிவர்த்தி அப்படின்னு சுவாகா அப்படின்னு அக்னியினுடைய ஒய்ஃபையும் சேர்த்து நம்ம அக்னியில சேர்க்கிறோம் இல்லையா. இதையெல்லாம் எடுத்து நம்ம தோஷத்தை எல்லாம் நிவர்த்திப்பதற்காகத்தானே நவகிரக தோஷம், என்ன ஒவ்வொரு தோஷம் இருக்கு, எல்லாரும் பண்றாளே, அறுபதாம் கல்யாணம், எழுபதாம் கல்யாணம், எண்பதாம் கல்யாணத்துக்கு என்னென்னமோ இதெல்லாம் பண்றாங்க இல்லையா. தோஷ நிவர்த்தி யாகங்கள், யஜ்ஞங்கள் எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டாலும் அந்த தோஷம் அதில் ஒட்டி கொள்வதில்லை. அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளும், ஆனால் அதனோட ஒட்டி கொள்ளாது.
எல்லா தோஷத்தையும் கிரகிச்சு கொள்வான். ஆனால் இருந்தாலும் மரக்கட்டையிலிருந்த அக்னியைப் போலவே என்னை சமஸ்த சரீரங்களிலும் இருப்பதாக அறிவேனாக அப்படிங்கிறார். எல்லா விஷயத்திலும் என்னை எல்லா இடத்துலையும் நான் இருப்பேன், ஆனால் எதுவும் கூட ஒட்ட மாட்டேன். ஒட்டியும் ஒட்டாமல் இருக்கணும், எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும், எல்லாத்தையும் புரிஞ்சுக்கணும், எல்லாத்தையும் கிரகிச்சுக்கணும், அதில் இருக்கிறத நல்லா எடுத்துக்கணும், அதை நாம் புரிந்து கொள்ள வேணும் அப்படின்னு சாதிக்கிறார். அடுத்தது பாருங்க, சந்திரன். சந்திரனுடைய கலைகள். கஞ்ச சந்திரனுடைய கலைக்கு வளர்ச்சியும் இருக்கு, நாசமும் இருக்கு, வீழ்ச்சியும் இருக்கு. ஏன்னா பதினஞ்சு நாள் அமாவாசை, பதினஞ்சு நாள் பௌர்ணமி. இது கலைகள் வளர்கிறது, கலைகள் தேய்கிறது. சந்திரனுட்டேருந்து நான் என்ன கத்துண்டேன்? இது இந்த உலகம் அப்படின்னா பிளஸ் மைனஸ் தான் இல்லையா? ரெண்டுமே சமமாக இருக்கக்கூடியது தான் உலகம். ரொம்ப துக்கம் அதிகமாக இல்லை, சந்தோஷம் அதிகமாக இல்லை, ரெண்டும் இருக்கக்கூடியது தான் இந்த உலகம். அதை நான் எங்கேருந்து கத்துண்டேன்? வளர்ச்சியும் நாசமும் நான் எங்கேருந்து கத்துண்டேன்? சந்திரன்கிட்டேருந்து கத்துண்டேன் அப்படிங்கிற கலானாம் கலைகள் இல்லையா? சசினகா சந்திரனுடைய கலை கலானாம் நான் கட்டுண்டேன். வளர்ச்சி நாசம் ரெண்டையுமே நான் கற்று கத்துண்டேன் அப்படின்னு. இது எதுக்கு சொல்றது அப்படின்னா, இந்த விருத்தியக்ஷங்கள் சரீரத்திற்கு ஆத்மாவுக்கும் இல்லை. இந்த சரீரத்துக்கு தான் இந்த வளர்ச்சியோ இந்த நாசமோ, இது ஆத்மாவுக்கு கிடையாது அப்படின்னு சொல்ற. இந்த சரீரம் வளர்கிறது, சரீரம் தேய்கிறது. சரீரத்துக்கு தான் வளர்ச்சியும் ஒரு தேய்வும் இருக்கிறது. அதை நான் ஆத்மாவுக்கு இல்லை அப்படிங்கிறத நான் எதில் கத்துட்டேன்? ஏன்னா சந்திரனுக்கு நமக்கு பார்க்கறதுக்கு தான் தெரியுது, சந்திரன் தேய்கிறது, தேய்பரி சந்திரன், வளர்பரி சந்திரன். சந்திரன் தேய்கிறதோ சந்திரன் வளர்கிறதோ இல்லையே, இடைப்பட்ட நம் கண்களுக்கு தான் அப்படி தெரியுது. அந்த மாதிரி ஆத்மா தேய்வதும் இல்லை வளருவதும் இல்லை. இந்த உடல் ஆத்மாவை சுமந்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த உடல் தேய்கிறது வளர்கிறது என்பதை நான் புரிஞ்சுட்டேன்னு சொல்றார். அடுத்தது, ஜலம் முதலியவற்றில் வெவ்வேறாக தோன்றும் சூரியன் போலவும் சரீரங்களில் ஆத்மா ஒன்று என்பதை தங்களால் நான் அறிவேன். ஜலத்துல நாம சூரியனை பார்த்தோம்னா ஜலத்துல சூரியன் தெரியும். ஜலத்துக்குள்ள சூரியன் இருக்கா அப்படின்னா இல்லை. இந்த உடம்புக்குள்ள ஆத்மா இருக்கு, தெரிகிறது. ஆனால் இந்த உடம்பு தான் ஆத்மாவா, உடம்புக்குள்ளதான் ஆத்மா இருக்கா? இல்லை. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இது உபாய உபேய பாவம் அப்படின்னு ஒன்று சொல்லுவா. அதுல வந்து விளக்கச்சே சொல்லுவா, இந்த உபாயத்தினாலதான் உபேயம், ரெண்டுமே அவன்தான், ஆனால் இரண்டுமே அது ஒண்ணுமே இல்லை. அதை விளக்கும் போது அதனால இந்த சரீரம் ஆத்மாவுக்கு இல்லை அப்படிங்கிறத தங்களுடைய அருளினால் நான் புரிந்து கொண்டேன் அப்படின்னு சாதிக்கிறார். அடுத்தது, ஐந்தாவது ஸ்லோகம். ஸ்நேகாத்து வியாதாஸ்த புத்திர வியசன மிருதகபோ தாயிதோ மா ஸ்வபூவம் பிராப்தம் பிராஷன் பிராஷ்ணன் சகேய க்ஷுதம் அபி ச யுவத் சிந்துவத் சியாமகாதஹ மா மாபப்தம் யோஷிதாதௌ சிகி நீச்ச பலவத் பிருங்கவத் சாரபாகி பூயாசம் கிந்து தத்வ தன்ன சயன வாசான் ம ஹமி அகமீச்ச பிரேணசம். அதாவது ஸ்நேகாத்து எது முதல்ல நட்பு, ஸ்நேகம் அப்படின்னா ஈர்க்கிறது இல்லையா? நட்பின் காரணமாக ஒரு புரடனால், ஒரு வேடனால ஒரு கொல்லப்பட்டது ஒரு புறா. இது ஒரு கதை, நம்ம அந்த கதையை கேட்டிருப்போம்னு நினைக்கிறேன். இரண்டு புறாக்கள் வந்து ஒரு கிளையில உட்கார்ந்துருக்கும். அந்த ரொம்ப பசியால தேடிண்டே வருவான் வேடன். இது ஒரு பெரிய தத்துவார்த்தமான ஒரு கதையை நான் சிம்பிளாக சொல்றேன், வேற இடத்துல பார்க்கலாம். இந்த தத்துவார்த்தமான கதையில வேடன் பசியோட வந்துட்டு இருப்பான், எங்கடா கிடைக்கிறது அப்படின்னுட்டு புறா இன்னொரு புறா இடை தேட போயிருக்கும். அந்த புறா, இந்த வேடன் இந்த புறாவை அடிச்சிருவான். அடிச்ச உடனே இது கீழே விழுந்துரும். கீழே விழுந்த உடனே அந்த புறா அதை சாப்பிட்றதுக்காக எடுத்துப்பான். அது அந்த புறா என்ன சொல்லும், கடைசியில் இந்த புறா வந்து பார்த்தா இது வேடன் கீழே அடிச்சுட்டான்னு கீழே விழுந்துருக்கும். தன்னுடைய உயிரையும் தானும் கொடுக்கணும், வேடனுக்கு பசியாகணும், அவன் நம்ம கிட்ட வந்திருக்கான், நம்முடைய மரத்தை தேடி இந்த வேடன் வந்திருக்கான், அந்த வேடன் பசியோடு இருக்கக்கூடாது அப்படின்னு அவன் மூட்டின தீயிலே அறந்த இன்னொரு புறாவும் விழுந்து அவனுக்கு பசியாற்றுமா போலே அந்த இறந்த மாடப்புறா போல ஆகிய ஆகாதிருப்பேனாக அப்படிங்கிற தெளிவு இல்லை அந்த புறாக்களிடத்திலே தெளிவு. இவர் சொல்றார், அது வேற ஒரு பார்வை, அந்த பார்வை வேறு, அந்த அந்த கதையினுடைய பார்வை வேறு. ஆனால் எனக்கு வந்து ஒரு மானிடனாக அந்த தெளிவு இல்லை, எனக்கு அந்த தெளிவு ஆகாதிருப்பேனாக அப்படிங்கிற இருந்த மாடப்புறா போலே ஆகாதிருப்பேனாகன்னு ஒரு உதாரணம் சொல்றார். அடுத்தது.